நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்ட மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. இயேசுவின் திரு இருதயமே எங்கள் மீது சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, புனித அந்தோணியாரே, புனித செபஸ்தியாரே, இந்திய தேசத்தின் பாதுகாவலரான புனித தோமையாரே, புனித அல்போன்சம்மாளே, புனித அன்னை தெரேசாளே, புனித தேவ சகாயமே, இறைவனின் புனிதர்களே, புனிதையரே, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
பாடுகின்ற இந்த வார்த்தை உங்கள் வார்த்தையாக இருக்கட்டும். உம்மை போல மாறணுமே ஏசையா, உம்மை போல என்னை மாற்றும் சாமி. இதோ உமது பாடுகளை தியானிக்கின்ற இந்த தருணத்திலே என்னுடைய சிந்தனை, சொல், செயல் அத்தனையும் உம்மை போல இருக்க வேண்டும், உம்மை போல மாற வேண்டும். உம்மை போல மாற்றிடுமே, போல மாறணுமே. சேர்ந்து பாடுவோம். உம்மை போலணுமே. எல்லோருமாக உம்மை போல போல மாறணுமே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து போல மாறணுமே. மீண்டுமாய் உணர்ந்து ஆண்டவர்கிட்ட இதையே சொல்லுங்க. இயேசுவே, என் ஆண்டவரே, என் மீட்பரே, என் இரட்சகரே, என்னை காண்கின்ற தெய்வமே, இந்த நிமிடம் வரை கண்ணின் கருவிழி என என்னை காத்து வருகின்ற தெய்வமே, உம்மை போல நான் மாற வேண்டும்.
ஆண்டவரே, உம்மை போல நான் பார்க்க வேண்டும், உம்மை போல நான் பேச வேண்டும். இதற்காக தானே ஆண்டவரே நீர் உலகம் வந்தீர். ஆண்டவரே, நான் உம்மை போல வாழ வேண்டும் என்பதற்காக தானே சிலுவையை சுமக்க சித்தமானீரே, சிலுவையை சுமந்தீரே, ரத்தம் சிந்தினீரே, ஆணிகளால் துளைக்கப்பட கைகளையும் கால்களையும் ஆண்டவரே எங்களுக்காய் கொடையாய் கொடுத்தீரே. கடைசி துளி ரத்தத்தையும் எங்களுக்காக கொடுத்த ஆண்டவரே, உம்மை போல என்னை மாற்றம். உமக்கெல்லாம் தெரியும், என் இதயத்தின் இயக்கமெல்லாம் உமக்கு தெரியும் சாமி. உம்மோடு இருக்க வேண்டும். ஈட்டி திறந்த உமது பரிசுத்த திரு இருதயத்திற்குள்ளாய்
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.